சகோதர சகோதரிகளே, இன்று நாம் திருமுழுக்கு யோவானின் பிறப்பு விழாவை கொண்டாடுகின்றோம். திருச்சபையானது மூன்று பேருடைய திருவிழாக்களை மட்டும் கொண்டாடுகின்றது. முதலாவதாக அன்னை மரியாளுடைய பிறப்பு விழா மற்றும் ஆண்டவர் இயேசுடைய பிறப்பு விழா. அடுத்ததாக புனிதர்களின் வரிசையிலே திருமுழுக்கு யோவானின் பிறப்பு விழாவை கொண்டாடுகின்றது. மற்ற புனிதர்களுக்கெல்லாம் அவர்கள் இறந்த நாளுதான் திருவிழாவாக கொண்டாடப்படுகின்றது. திருமுழுக்கு யோவானின் வாழ்க்கையை பார்த்தோம் என்றால், சக்கரையா எலிசபெத் அவர்களுக்கு வயது முதிர்ந்த காலம். அப்படிப்பட்ட நேரத்திலே அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று சொன்ன பொழுது அவர்களால் நம்ப முடியவில்லை. அப்பொழுதுதான் திருமுழுக்கு யோவான் பிறக்கின்றார். இதை பற்றி நாம் தெரிந்து கொள்கின்ற போது கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எந்த ஒரு புதுமைகளையும் செய்யக்கூடியவர் நம்முடைய ஆண்டவராக இருக்கின்றார். ஆண்டவரை விட ஆறு மாதங்கள் அதிகமாக பிறந்தவர் தான் திருமுழுக்கு யோவான். ஆண்டவருக்காக வழியை ஆயத்தப்படுத்தியவர், ஆண்டவரை பற்றி போதித்தவர். அப்படிப்பட்டவர் சிறையிலே அடைக்கப்பட்டார். ஹேரோது தன்னுடைய சகோதரனுடைய மனைவியை வைத்து கொண்டிருந்த பொழுது அதனை உண்மையை எடுத்து சொன்னதற்காக அவர் சிறையிலே அடைக்கப்படுகின்றார். ஏரோதுடைய மகள் சலோமி நடனமாடிய போது, நீ எது வேணாலும் கேள், நான் தருகிறேன் என்று சொன்ன பொழுது, தன் தாயிடம் கேட்ட பொழுது, அப்பொழுது திருமுழுக்கு யோவானின் தலையை கேள் என்று சொன்ன பொழுது, வேறு வழி இல்லாமல் ஏரோது தன்னுடைய ம மகளுக்கு இணங்க அந்த திருமுழுக்கு யோவானின் தலையை தட்டிலே வைத்து கொடுக்கின்றார். இவ்வாறாக அவர் கிறிஸ்துவுக்காக ரத்தம் சிந்தினார். அவர் என்னை விட பெரியவர் என்று சொல்லி தன்னையே தாழ்த்தி கொண்டார். அவருடைய மிதியடி வாரை கூட அவிழ்க்க நான் தகுதியற்றவன் என்று சொன்னார். இவ்வாறாக திருமுழுக்கு யோவான் ஒரு தன்னையே தாழ்த்தி ஒரு தாழ்ச்சிக்கு முன்னுதாரணமாக இருக்கின்றார். அவருடைய இந்த பிறப்பு விழாவிலே நாமும் உண்மைக்கு சான்று பகுவோம், நாமும் தாழ்ச்சியாக இருப்போம். இன்று எத்தனையோ குடும்பங்கள் இந்த தாழ்ச்சி இல்லாமல் பிரிந்து கொண்டு இருக்கின்றது. நான் பெரியவன், நான் அதிகம் சம்பாதிக்கின்றேன், நான் சொல்வதை தான் கேட்க வேண்டும் என்றெல்லாம் இருக்கின்ற சூழ்நிலையிலே நாம் நம்மையே தாழ்த்தி கொண்டு எளிமையாக நாம் குடும்பத்திலே ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டும், சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்து வாழ்கின்ற பொழுது நிச்சயமாக நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்கும். இன்றைய திருமுழுக்கு யோவானின் பிறப்பு விழா உங்கள் அனைவருக்கும் நிறைவான ஆசீர்வாதங்களையும் அளவில்லாத அருட்செல்வங்களையும் கொண்டு வந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.